அதிரடியான வேட்டையனுடைய ட்ரெய்லர் இப்போ வெளியாயிருச்சு. இதில் வந்து பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள், ஒரு பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டதுக்காக எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போது ஒரு பெண்ணே என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியா முன்னாடி கண்டிப்பாக இது மாதிரியான குற்றவாளிகளை என்கவுண்டர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்கிறாங்க. இந்த என்கவுண்டர் சார்ந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆதரவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கேரக்டரும் அதை எதிர்க்கிற மாதிரி அப்படி தொடர்ந்து என்கவுண்டர் பண்ணுங்கிற பட்சத்தில் ரஜினிகாந்த் அவர்களை அந்த பதவியிலிருந்தே இந்த வேட்டையன் கேரக்டரை வந்து தூக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அமிதாப் பச்சன் அவர்களுடைய கேரக்டர் வந்து இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய கிளாஷ். ஆனால் இவ்வளவு எதிர்ப்பை தாண்டி வேட்டையன் வந்து எப்படி அதியன் கேரக்டர், அதாவது சூப்பர் ஸ்டாருடைய கதாபாத்திரம் எப்படி என்கவுண்டர் பண்ணி இது மாதிரியான குற்றங்களை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை அப்படிங்கிறது ட்ரெய்லரை பார்க்கும்போது நல்லா தெரியுது. முழுக்க முழுக்க கண்டென்ட் ஓரியன்ட் மூவி அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. ஒரு உயர் அதிகாரி சொல்கிறாரு, ஒரு வாரத்தில் தப்பு பண்ண குற்றவாளியை வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி சொல்லும்போது ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாரு, சூப்பர் ஸ்டாரு, ஒரு வாரம் ரொம்ப அதிகம் சார், 3 நாளில் நம்ம டிபார்ட்மெண்ட்டே பெருமைப்படுற மாதிரி நான் அதை முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு என்ட்ரி ஆகிறாரு. அங்கேருந்து சூப்பர் ஸ்டாருடைய அதிரடிகள் ஒவ்வொன்றும் அடுத்து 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 போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாருக்கும் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ரித்திகா சிங் அவர்களுடைய கேரக்டர் சொன்னாலே போதும். ஏன்னா அவங்களும் சூப்பர் ஸ்டாருக்கு இணையாக ஃபைட் பண்ணுறாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து சண்டை போடுறாங்க. அப்படி ஒரு அதிரடியான ஒரு கேரக்டராக, நல்ல ஒரு வீரமான ஒரு போல்டான ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக ரித்திகா சிங் அவர்கள் படத்தில் வர்றாங்க. இன்னொரு பக்கம் ராணா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நேரத்தை வந்து எவன் ஒருத்தன் நேரத்துடைய அருமையை தெரிஞ்சு வச்சுருக்கானோ அவனால தான் எதையுமே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இவரும் ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டராக தான் படத்தில் வர்றாருங்கிறது பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி அமிதாப் பச்சன் அவர்கள் இதில் சொல்லக்கூடிய ஒரு டைலாகு, அநீதியை நீதியால் தான் வெல்ல முடியுமே தவிர இன்னொரு அநீதியால் வெல்ல முடியாது, எல்லாத்துக்கும் என்கவுண்டர் தீர்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. வேட்டையன் கேரக்டர் சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறாருன்னா, அநியாயங்கள் நடக்கும்போது அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்தை கையில் எடுக்கிறதுல தப்பே கிடையாது, அப்படியே அதை வேடிக்கை பார்க்குறத விட அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்கிறார். எல்லாம் போயிட்டே இருக்குது. திடீர்னு ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டர் காமிக்கிறாங்க. அவர் ஒரு மாதிரி சமையல்லாம் பண்ணுற மாதிரி ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு கேரக்டராக அவருடைய கேரக்டர் படத்தில் இருக்க போது, ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டராக இருக்க போதுங்கிறது பார்க்கும்போது தெரியுது. முடியும் போது, இந்த ட்ரெய்லர் முடியும் போது அமிதாப் பச்சன் அவர்கள் உட்காந்துருக்காங்க. அப்போது சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னை எந்த போஸ்ட்லேருந்து தூக்கி எறிஞ்சாலும் சரி எனக்கு கவலை இல்லை, நான் போலீஸ்காரனாக தான் இருப்பேன், என் கடமையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், என்கிட்டேருந்து குற்றவாளி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியாக இருக்கார் தன்னுடைய நிலைப்பாட்டில் வேட்டையன். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த மோதல், எதனால் இந்த என்கவுண்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி வேட்டையன் சொல்கிறாரு, எதனால் அது கூடாதுன்னு சொல்லி அமிதாப் பச்சன் அவருடைய கேரக்டர் சத்யதேவ் கேரக்டர் வந்து சொல்கிறாங்க. இதுதான் படத்தில் ஒரு கருவாக வச்சு இதை வச்சு படம் வந்து போக போகுது. இதில் நிறையா ஃபைட் சீன்ஸ்லேருந்து எல்லாம் காமிச்சிருக்காங்க, சின்ன சின்ன கிளிம்ஸு எல்லாம் பட்டையை கலப்புது. சூப்பர் ஸ்டாருடைய ஸ்வாகாக இருக்கட்டும், கையில் காப்பை கட்டிக்கிட்டு அப்படி சொடக்கு போடுறதா இருக்கட்டும், அப்படி தொலைச்சிருவேன்னு ஆள்காட்டி விரலை காட்டுறதா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் தெரிக்குது ஒவ்வொரு ஃப்ரேமும். படம் பட்டையை கலப்ப போகுங்கிறது சந்தேகம் கிடையாது. இதுதான் வேட்டையன் ட்ரெய்லருக்கான நம்முடைய ரிவ்யூ. நீங்கள் இந்த ட்ரெய்லர் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ட்ரெய்லரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.